இந்த கல்யாணத்தில் ஜாதி, கௌரவம், பேராசைங்கிற இந்த மூணே விஷயத்தில் தான் நடக்குது. அதில் ஒரு வியாபார கணக்கு இருக்குது. இந்த கல்யாணம் நடந்தால் யாருக்கு எவ்வளோ பெனிஃபிட் அப்படிங்கிற ஒரு வியாபார கணக்கு. கல்யாணம் பண்ணுற செலவு இவனுங்களுக்கு கௌரவம். கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு சொல்கிறதுல வந்து இவனுக்கு ஒரு பெருமை. இதில் பத்து லட்சம் செலவு பண்ணிட்டு ஐம்பது லட்சம் செலவாச்சுன்னு உருட்டுறவனுங்களும் இருக்கிறானுங்க.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
ஆயிரங்காலத்து பயிரும்பானுங்க. ஆனால் அஞ்சே மாதத்தில் அத்துட்டு போய் கோர்ட்டில் நிற்பானுங்க. ஏன்டான்னு கேட்டால் விதின்னு சொல்லுவானுங்க.
விதி நம்ம கையில ஒண்ணுமே கிடையாது.
எல்லாமே விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னா அப்புறம் எதுக்கு ஜாதக நாள் நேரம் பார்க்குறீங்க?
புரிஞ்சதா?
ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்கறதுக்காக புரோக்கருக்கு காசு கொடுக்கறதுல ஆரம்பித்து ஜாதகம் பார்க்குறது, மண்டபம் பார்க்குறது, பத்திரிக்கை அடிக்கிறது, தங்க நகை, ட்ரெஸ்ஸு, ஃபோட்டோகிராஃபி, ஃபுட்டு, வரதட்சணை, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் அவங்களோட கௌரவம் அடங்கியிருக்கு. எல்லாத்துலேயும் ஒரு வியாபார கணக்கும் இருக்குது. வரன் பார்க்குறங்கிற பேரில் காசு பிடிங்கி திங்கிற தொழில் இப்போ நிறையா பெருகி இருக்குது. கல்யாண புரோக்கருங்கிற பேரில் ஒரு பத்து ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அதில் ஒரு பத்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு முன்பணங்கிற பேரில் ஆட்டையை போட்டுக்கிட்டு ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறானுங்க.
அப்ப அதுக்கு ஒரு ஐநூறு ரூபா அட்வான்ஸ் கொடு, கணிச்சு வச்சிடறேன்.
முதல்ல எட்டு பட்டிக்கு ஒரு மாமா இருப்பான். இன்றைக்கி ஊருக்கு பத்து மாமாக்கள் சுற்றிட்டு இருக்கிறானுங்க இந்த மாதிரி ஜாதகங்களை வச்சுட்டு.
கூடிய சீக்கிரத்துல ஃப்ரிட்ஜ்ல வச்ச ஆப்பிள் மாதிரி ஃப்ரெஷ்ஷா ஒரு பொண்ணு மாட்ட போறாயா.
இதுலேயே தெரியல கல்யாணங்கிறது எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஆகிருக்கு அப்படின்னு. வாய் நிறைய பொய் இருக்கணும். அப்புறம் வெக்கம், மானம், சூடு, சொரணை இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இந்த தொழிலை தாராளமாக செய்யலாம். மனசாட்சிங்கிறது மயிரளவுக்கு இவனுக்கிட்ட இருக்காது.
இங்க வா.
அடுத்தது இன்னொரு மாமா கோஷ்டி இருக்கிறானுங்க. அவனுக்கு எலைட் மாமா கோஷ்டி, இந்த மேட்ரிமோனியல் வெப்சைட் வச்சு நடத்துகிறவனுங்க.
வணக்கம், கல்யாண காலை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன்.
அவனுக்கு இவனுங்க அளவுக்கெல்லாம் அக்கப்போர் பண்ண மாட்டானுங்க. அதில் gold scheme, silver scheme, platinum ஸ்கீம்னு வச்சுருப்பானுங்க. கோல்டு ஸ்கீம்னா இத்தனை வாரம்னா இத்தனை மாதத்துக்கு காட்டுவோம், சில்வர் ஸ்கீம்னா இத்தனை வாரம்னா இத்தனை மாதத்துக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்லுவானுங்க. அதில் எத்தனை பேர் அவங்களோட உண்மையான தகவலை சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவனுங்க என்கொயரி பண்ண மாட்டானுங்க. நம்ம தான் பண்ணிக்கணும். இந்த மேட்ரிமோனியில் யூஸ் பண்ணி ஒருத்தன் பல பெண்களை ஏமாத்துனதும் நடந்திருக்கு. அதே மாதிரி ஒரு பொம்பளை நிறைய ஆண்களை ஏமாத்துனதும் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் அவனுக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டானுங்க. நம்மளுக்கும் புத்தி வராது. எங்கேயோ இருக்கிற எவனே தெரியாத ஒருத்தனை மேட்ரிமோனியில் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பானுங்க. ஆனால் எனக்கு நல்லா தெரிஞ்சவன் இவனை கல்யாணம் பண்ணி வைன்னு சொன்னால் பண்ணி வைக்க மாட்டானுங்க.
என் பொண்ணை எவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
மஞ்சமாக்கானாவே இருந்தாலும் அவனுங்க பார்த்து பண்ணி வச்சாதான் அது கௌரவம். ஒரு பொண்ணோ பையனோ பார்த்து பண்ணி வைக்க சொன்னால் அது இவனுங்களுக்கு கௌரவ குறைச்சி. சரி, இவனுக்கு பார்த்து வைக்கிறதாவது உருப்படியாக இருக்குது அப்படின்னா அதுவும் கிடையாது. அஞ்சு மாதத்தில் பொண்ணு அத்துட்டு வந்து வீட்டில் உட்காந்துக்குவா. அவளுக்காக ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருப்பானுங்க. வரதட்சணை கொடுமைன்னு தீ வச்சு கொளுத்தின கேஸு, கள்ளக்காதலில் புருஷனையை போட்டு தள்ளின கேஸு, புருஷன் குடும்பம் தாங்க முடியாமல் குழந்தைகளை கொண்டுட்டு தூக்கு மாட்டி செத்த கேஸு, இதெல்லாமே இவனுங்க ஜாதகம் பார்த்து, பொருத்தம் பார்த்து, நல்ல நேரம் பார்த்து, கௌரவம் பார்த்து பண்ணி வச்ச கல்யாணங்கள். பத்துக்கு ஏழு பொருத்தம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குது அப்படின்னு ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இப்போ இப்படி நடந்துருச்சு. இப்போது அந்த ஜாதகத்தை பார்த்து சொன்னான் இல்லையா, அவனை ஏன் நீங்கள் தூக்கி போட்டு மிதிக்கல?
இந்த கல்யாணத்துக்கு மூல காரணமே அவன் தான். இந்த வரன் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தானா இந்த கல்யாணமே நடந்திருக்காது. அவன் இந்த மாதிரி எத்தனை பேர்த்தோட வாழ்க்கை அழிச்சிருப்பான். அவனுக்கு வந்து ஒரு சின்ன தண்டனையாவது கொடுக்க வேண்டாமா? அவன் மேலே ஒரு சின்ன கேஸாவது ஃபைல் பண்ண வேண்டாமா?
நீ எல்லாம் ஒரு ஜோசியன், உனக்கெல்லாம் ஒரு பட்டம், மெய்ய மெய்ய பணம்.
செவ்வாய் தோசை இருக்குது, ராகு தோசை இருக்குது, பாம்பு தோசை இருக்குன்னு சொல்லி எத்தனை பொண்ணுங்க பசங்களுக்கு இவனுக்கு கல்யாணம் பண்ண முடியாமல் பண்ணி வச்சிருக்கானுங்க.
பிராடுக்காரப்பே.
அப்புறம் லவ் பண்ணி ஓடி போனானுங்களே, அவனுங்களாம் எந்த ஜாதகத்தடா பார்த்தானுங்க அப்படின்னு கேட்டால், அதுதான் அவனுக்கு ஓடி போயிட்டானுங்களே, எல்லாரும் சேர்ந்து திட்டிட்டாங்களே, அதில் வந்து அவங்களோட தோஷம் கழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய தோஷம் இவ்வளோ ஈஸியாக கழிஞ்சிருதா? அப்போது ராகு தோஷம், பாம்பு தோஷம், செவ்வாய் தோஷம் இருக்கிறவன் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிங்க, எல்லாரும் திட்டி உங்களோட தோஷத்தை கழிச்சு விட்ருவாங்க. பல நாள் சம்பாதிச்ச பணத்தை ஒரே நாளில் செலவு பண்ணுறதும் இல்லாமல் அதுக்கு மேலே கடன் வாங்கி செலவு பண்ணுறோமே, நம்மளை மாதிரி பைத்தியக்காரங்களை எங்கேயாவது பார்க்க முடியுமா? ஒரு காலத்தில் பணத்தில் கொளுத்து போனவன் திமிரெடுத்து பண்ணது தான் இந்த திருமண கொண்டாட்டம். பத்து நாள் நடத்துவான் அந்த கல்யாணத்தை. இன்னைக்கு மிடில் கிளாஸ் பீப்புள், அதுக்கும் கீழே பொருளாதார நிலையில் இருக்கிற மக்கள் எல்லாரும் கடன் வாங்கியாவது இந்த கல்யாணத்தை நடத்துகிறாங்க, கிராண்டாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதில் அவங்களோட கௌரவம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த கடனை கட்டுறதுக்கு வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மானங்கட்ட கௌரவத்தால் உங்களுக்கு கிடைச்ச பலன் தான் என்ன? இதில் முற்போக்குவாதிகள்னு சொல்லிட்டு சில பேர் குறுக்கு முறுக்க ஓடிட்டு இருப்பானுங்க. அதாவது சுயமரியாதை திருமணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஜாதி மறுப்பு திருமணம் செய்வானுங்க. அவனுங்க ஜாதி மறுப்பு திருமணம் தான் செய்வானுங்களே தவிர சடங்கு மறுப்பு திருமணம் செய்ய மாட்டானுங்க.
கவனித்தீரா?
எதை மன்னா?
அவன் ஜாதியிலிருந்து விட்டு இன்னொரு ஜாதியில ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ கல்யாணம் பண்ணுவாங்களே தவிர அந் அவனோட சடங்கை விட்டுட்டு அவனை கல்யாணம் பண்ண மாட்டானுங்க. இவனுக்கு ஒரு விஷயமே புரியல, ஜாதிங்கிறது அந்த சடங்குல தான் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
அதாவது இப்போ ஒரு கோயில் இருக்கும் ஊருக்குள்ள, அந்த கோயிலுக்கு வந்து பரிவட்டம் பரிவட்டம் கட்டுறேன்னு சொல்லிட்டு ஒருத்தனை கூட்டிகிட்டு வருவாங்க. அவன் வந்து அந்த ஊரில் உயர் ஜாதியாக இருப்பான், கொஞ்சம் செல்வ செழிப்போடு இருப்பான். ஆனால் அவன் எதுக்கும் பயன்படாத ஒரு தண்ட கருமாந்திரமாக தான் இருப்பான். இருந்தாலும் அவன் வந்து உயர் ஜாதிக்காரன், பணக்காரன் அப்படிங்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்து பரிவட்டம் கட்டுவாங்க. அவன் தான் அந்த கோயில் விசேஷத்தையே தொடங்கி வைப்பான். அந்த கோயிலோட தொடக்க விழாவிலிருந்து அவனை தான் முன்னிலைப்படுத்துவாங்க. ஏன்னா அவன் உயர் ஜாதிக்காரன் அப்படிங்கிறது தான். அந்த முன்னிலைப்படுத்தி அவனை பரிவட்டம் கட்டி இந்த மாதிரியான காரியங்கள் செய்கிறாங்க இல்லையா, இதுக்கு பேர் தான் சடங்கு. இந்த சடங்கு ஒழிக்காம எப்படி ஜாதி ஒழியும்? தாலி கட்டிடுவானுங்க. ஆனால் அது வந்து வீட்டு பெரியவங்களுக்காக கட்டினேன், பொண்ணு வீட்டுக்காரங்க ப்ரெஷர் கொடுத்தாங்க அவங்களுக்காக கட்டினேன், இதெல்லாம் நான் பண்ணலைன்னா அவங்களெல்லாம் நான் வந்து ஒதுக்கி வச்சுட்டு கல்யாணம் பண்ண மாதிரி இருக்கும், அதுக்காக நம்ம சின்ன சின்ன சடங்குகளை செய்ய வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னு இந்த முற்போக்கு திருமணத்தில் சொல்லுவாங்க. அடே, அதையெல்லாம் தாண்டி அவங்களுக்கு இதை புரிய வச்சு செய்கிறதுக்கு பேர் தான் முற்போக்கு திருமணம். அப்படி உன்னால் செய்ய முடியலைன்னா எல்லாரும் செய்கிற மாதிரி மூடிட்டு செஞ்சுட்டு போ. அதாவது சுயமரியாதை திருமணமும் செஞ்ச மாதிரி இருக்கணும், அதே சமயத்தில் இந்த சடங்கு சம்பிரதாயங்களையும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது, ஜாதி பெருமையும் வேணும். இது எப்படி தெரியுமா இருக்குது?
ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு.
முட்டு சந்தில் என்னடா முற்போக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க? இதில் பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸு இவங்களையெல்லாம் வச்சுக்குவானுங்க. அவங்களையெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு பாவமாக தெரியலையாடா?
ஐ ஆம் பாவம்.
இந்தியாவில் வருஷத்துக்கு இந்த திருமண செலவுகள் மட்டும் பத்து லட்சம் கோடின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் வருஷத்துக்கு எண்பது லட்சம் திருமணங்கள் நடக்குது. அதில் மிடில் கிளாஸ் பீப்புள் ஒரு கல்யாணத்துக்கு பன்னெண்டு லட்சத்துலேருந்து முப்பது லட்சம் நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணுறாங்க. ஒருத்தன் சராசரியாக வருஷத்துக்கு நாலு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான் அப்படின்னா அவனோட மூணு வருஷ உழைப்பை ஒரு கல்யாணத்தில் செலவு பண்ணுறான். அப்படி கணக்கு பார்த்தா ஒருத்தனோட கல்வி செலவோட கல்யாண செலவு ரெண்டு மடங்கு அதிகம். இது இதில் ஒருத்தன் அவன் கல்யாணத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுறான் அப்படின்னா அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து சிக்ஸ்டி பர்சன்ட் கடன் வாங்குறான் அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு அவன் பத்து வருஷம் உழைக்க வேண்டியதாக இருக்கும். நம்ம இந்தியாவில் திருமணத்தில் ரெண்டு விஷயத்துக்கு முக்கியமாக செலவு பண்ணுறாங்க. ஒன்று கோல்டு, இன்னொன்று ஃபுட்டு. கோல்டுக்கு வந்து மூணு லட்சம் கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க. ஃபுட்டுக்கு ரெண்டு லட்சம் கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க. இதில் தங்கத்தை கூட விட்டுடலாம், அது ஏதோ சேமிப்பு அப்படின்னு சொல்லி மனசை தேத்திக்கலாம். ஆனால் ஒவ்வொரு கல்யாணத்துலையும் ஃபுட் வேஸ்ட் அப்படிங்கிறது பதினஞ்சு பர்சன்ட் ஆகுது. அதாவது பதினஞ்சு பர்சன்ட் வேஸ்ட் ஆகிற ஃபுட்டோட கணக்கு அப்படின்னு பார்த்தா முந்நூற்றம்பது கோடி ரூபா. அந்த அளவுக்கு இந்த கல்யாண ஆடம்பரம் போக நம்மளை பிடிச்சி ஆட்டுது. இதுக்கு ஜாதி, மதம், வட இந்தியா, தென்னிந்தியா அப்படிங்கிறதெல்லாம் எந்த பாகுபாடும் கிடையாது. எல்லா ஜாதியிலையும் எல்லா மதத்துலேயும் எல்லா ஊர்லேயும் இந்த திருமண அட்டூழியங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. அதாவது இந்த திருமண அட்டூழியத்தை அவங்களோட பொருளா பொருளாதார நிலையை தான் தீர்மானிக்குது. என்கேஜ்மெண்ட்டு, marriage, ரிசப்ஷனு, சங்கீத்து, ஹஸ்தி, மெகந்தி, நிக்கா, வலிமான்னு பேரும் செய்முறைகளும் தான் வேற வேற. செலவு பண்ணுறதும் அட்டூழியம் பண்ணுறதும் ஃபுட் வேஸ்ட் பண்ணுறதும் எல்லாமே ஒரே மாதிரி தான். மனுஷங்கிறவன் ஆகச்சிறந்த சல்லிப்பையன். அதை இந்த திருமணங்களில் நம்ம பார்க்கலாம். கௌரவங்கிற பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத இந்த விஷயத்துக்காக இன்னும் வறுமை ஒழியாத இந்தியாவில் இவ்வளோ அட்டூழியம் பண்ணுறது, இவ்வளோ வேஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சதவீதம் கூட மனுஷத்தன்மையில் சேரவே சேராது. தேசபக்தி நாட்டுப்பற்றுன்னு பேசுகிறமே ஒழிய ஒரு நாள் கூத்துக்காக இவ்வளோ பொருளாதாரத்தை இழந்தால் ஒரு நாட்டில் எப்படி முன்னேற்றம் வரும்? ஒரு நாள் விசேஷத்துக்காக இவ்வளோ செலவு பண்ணிட்டு அதுக்காக அவன் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் உழைக்கணும் அப்படின்னா அந்த நாட்டில் பொருளாதார முன்னேற்றங்கிறது எப்படி வரும்? இந்த திருமணத்தால் எத்தனை குடும்பம் வாழுது தெரியுமா? சமையல்காரன் வாழ்கிறான், டெக்கரேஷன்காரன் வாழ்கிறான், ஃபோட்டோகிராஃபர் வாழ்கிறான் அப்படின்னு ஒரு சென்டிமெண்ட் உருட்டு உருட்டுவானுங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? இதையெல்லாம் கண்ணாடி பார்த்து பேசினா நம்மளுக்கே சிரிப்பு வரும். அவ்வளோ நல்லவனுங்களா நம்ம? அப்படியெல்லாம் யாரும் அழிஞ்சு போக மாட்டாங்க. இந்த உலகத்தில் ஒவ்வொரு உயிருக்கும் அதை அதை சர்வை பண்ணிக்கிற திறன் இருக்குது. நம்மெல்லாம் போய் இன்னொரு இன்னொருத்தனை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோ நல்லவனுங்களும் நம்ம இல்லை. இதெல்லாம் நம்மளோட ஆடம்பர அட்டூழியத்தை மறைக்கிறதுக்காக உருட்டுற ஒரு சுத்தமான உருட்டு. அந்த அளவுக்கு நம்ம நல்லவங்களாக இருந்தால் இந்தியா எப்போவோ உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசு நாடாக மாறி இருக்கும். பணப்பொதுக்கல், பிராடுத்தனம், சுயநலம், வரி ஏய்ப்பு, மூடநம்பிக்கை இதெல்லாம் தானே நம்ம நாடு இன்னும் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணம். இந்த திருமணம்ங்கிறது பெற்றோர் சம்மதத்தோடு நடக்கிறது, பெற்றோர் எதிர்ப்பையும் மீறி நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தொல்காப்பியர் காலத்திலே இருக்குது. ஆனால் தாலி கட்டுறது, ஊரை கூட்டி நடத்துறது அப்படிங்கிறதெல்லாம் பத்தாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் நடைமுறைக்கு வருது. இந்த திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு அறிவிப்பு செய்தி மட்டும்தான். அதாவது இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு தான் திருமணம். இந்த தாலிங்கிறது இவளுக்கு இவன் தான் கணவன் அப்படிங்கிறதுக்காக கட்டப்பட்டது. எதுக்காக வந்து இவன் தான் இவன் கணவன் அப்படின்னு உறுதி பண்ணணும்? இந்த ஆணாதிக்க சமூகத்தில் ஆண் தான் சம்பாரிச்சான், சொத்து சேர்த்துனான். அப்போது அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்தா அதுக்கு வாரிசு வந்து இவனோடது தான். அப்போது இவன் இவன் சம்பாதிக்கிற சொத்து, சேர்த்து வைக்கிற சொத்து எல்லாமே இந்த குழந்தைக்கு தான் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு உறுதிப்படுத்தல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தாலி கலாச்சாரம் வந்துச்சு. ஸோ திருமணங்கிறது ஒரு அறிவிப்பு செய்திக்காக மட்டும்தான். ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போய் ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் திருமண பந்தத்தில் இணையிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு சிம்பிளாக முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்துக்காக இவ்வளோ பெரிய அக்கப்போர். இந்த ஆடம்பர அட்டூழியத்தை நம்ம மேலே திணிக்கிறாங்க. உதாரணமாக ஒரு சந்தானம் காமெடியில் சந்தானத்தோட அப்பா வந்து ட்ரெஸ் தைக்கிறவராக இருப்பார். அவர் தைக்கிற ட்ரெஸ்ஸையெல்லாம் வந்து சந்தானத்துக்கு போட்டுவிட்டு ஊருக்குள்ளே சுத்த விடுவார். அது மூலியமாக அவருக்கு ஆர்டர் வரும்.
வேலை வெட்டி இல்லாம தெரு தெருவா பொறுக்குனாலும் அதுல ஒரு வியாபார நோக்கம் இருக்கிறதுனாலதான் இப்படி விதவிதமான Dress போட்டு அனுப்புறேன்.
அந்த மாதிரி தான் இதெல்லாம். ஒரு marriage ஆர்கனைசர் இருப்பான். அவன் இந்த மாதிரியான ஆர்டர்ஸை பிடிக்கிறதுக்காக அவனோட கல்யாணத்தையே அவன் வீடியோ ஷூட் பண்ணி பரப்பி விட்டு நமக்கு ஆசையை தூண்டி விட்டு இந்த மாதிரி ஆர்டர்ஸை அவன் பிடிக்கிறதுக்காக அவன் பண்ணுற ஒரு வியாபார தந்திரம் இது. நம்ம அந்த வியாபார தந்திரத்துக்கு நம்ம ஏமாந்துடுறோம், அவ்வளோதான். மோடி ஒரு திட்டம் அறிவிச்சார், வெட் இன் இந்தியா அப்படின்னு. அது என்ன அப்படின்னா, பெரிய பெரிய பணக்காரர்கள், தொழிலதிபர்கள் இவங்க இவனுங்கெல்லாம் வந்து வெளிநாட்டில் போய் அவங்களோட கல்யாணத்தை பண்ணிட்டு இருந்தானுங்க. அப்போது அதுக்காகிற செலவு, அதோட வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த நாட்டுக்கே போச்சு. அதனால் மோடி என்ன பண்ணார், நீங்கள் அங்கே போய் கல்யாணம் பண்ண வேண்டாம், இனி வந்து உங்களுடைய கல்யாணத்தை இந்தியாவிலே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு விட்டார். அதுதான் வெட் இன் இந்தியா. அந்த அறிவிப்போட ப்ரொமோஷன் தான் அம்பானி பையனோட கல்யாணம். இந்த பணக்காரங்களும் இந்த கல்யாணத்தை பார்த்துட்டு நம்ம ஏன் போய் வெளிநாட்டில் ஊதாரித்தனம் பண்ணணும், நம்ம நாட்டிலேயே அந்த ஊதாரித்தனத்தை பண்ணால் நம்ம நாட்டுக்கு வருமானம் வரும்ல அப்படின்னு சிந்திக்க வச்சார் மோடி. அப்படி பார்த்தா அம்பானி கல்யாணம் அப்படிங்கிறது மோடி மோடியோட அறிவிப்புக்கான ப்ரொமோஷன் தான். மூவாயிரம் ஏக்கரில் ஒரு காட்டை உருவாக்கி கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தம்பது கோடி ரூபா செலவு பண்ணி செஞ்ச ஒரு திருமண நிகழ்வு. அதாவது திருமண ஒத்திகைக்கே அவங்க அவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு கணக்கு சொல்கிறாங்க. அதுக்காக ஜாம்நகர் ஏர்போர்ட்டே வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாற்றி கொடுத்தாரு இந்த மோடி. எந்த பிஸ்னஸ் மேனும் தற்குறித்தனமாக தண்ட செலவு பண்ண மாட்டான். அவன் பண்ணுற எல்லா செலவுமே அவனோட பிஸ்னஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இந்த முகேஷ் அம்பானியோட அப்பா திருபாய் அம்பானியே அவரோட தொழிலுக்கு முதலீடு கிடைக்கும் அப்படின்னு தான் அவர் கல்யாணமே பண்ணதாக சொல்லியிருக்காரு. நம்மளை மாதிரி மிடில் கிளாஸுங்க தான் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வாயை பொளந்து பார்த்துட்டு ஒரு நாள் கூத்துக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணிகிட்டு இருப்போம். இந்தியா உருப்பட்டுரும். இதில் இந்தியாவை வேறு வல்லரசாக மாற்ற போகிறானுங்களாம்.
ஒரு தனி மனிதனுடைய பொருளாதார நிலையை வச்சு தான் அந்த நாட்டோட வளர்ச்சியை கணக்கிடுவாங்க. இந்த மாதிரி ஊதாரித்தனம் பண்ணிட்டு நம்ம நாடு வல்லரசாகும் அப்படின்னு நம்புறதெல்லாம் மடத்தனத்தோட உச்சம். கடைசிக்கு நம்ம வாழ்க்கைக்காவது நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். இதெல்லாம் கொண்டாட்டம் கிடையாது. கொண்டாட்டங்கிறது வேற, களியாட்டங்கிறது வேற. கல்யாணத்துக்கு சேமிக்கிறேன்னு சொல்கிறதே முட்டாள்தனம். அதாவது இது எப்படி இருக்குன்னா, நான் ஊதாரித்தனம் பண்ணுறதுக்காக சேமிச்சு வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்படி கல்யாணத்துக்கு தண்ட செலவு பண்ணிட்டு அதுக்கு பத்து வருஷம் கடன் கட்டிட்டு இருக்கிறத விட எளிமையாக கல்யாணம் பண்ணிட்டு அந்த கணவன் மனைவி வந்து ஏதாவது தொழில் தொடங்குறதுக்கோ இல்லை அவங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கோ அந்த காசை செலவு பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம்.